தகடூர் மக்களுக்கு ஒரு அருமையான வணக்கம். இது உங்கள் எம்என் தொலைக்காட்சி வழங்கும் தகடூர் சாதனையாளர்கள். தகடூர் சாதனையாளர்கள் நிகழ்ச்சியில் ஒரு ஒரு சாதனையாளர்களாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாதனையாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீகிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரியினுடைய முதல்வர் மற்றும் ஸ்ரீகிருஷ்ணா தொண்டு நிறுவனத்தினுடைய இயக்குனர் திரு கிருஷ்ணமூர்த்தி சார் அவர்களை நேர்காணல் பண்ண தான் வந்திருக்கோம். வாங்க அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
சார் உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சார்.
ஸோ என் பெயர் வந்து கிருஷ்ணமூர்த்தி. நான் வந்து தருமபுரி மாவட்டத்தில் வந்து ஒரு 18 ஆண்டுகளாக இந்த ஸ்ரீ கிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரியில் நடத்தி வருகிறேன். ஸோ அதே மாதிரி என்னுடைய சொந்த ஊர் பார்த்தோன்னா வச்சுக்கோங்க, பெண்ணாகரத்தில் அருகில் உள்ள வந்து ஒரு கிராமம் தாசம்பட்டி என்ற வந்து கிராமத்தில் வந்து அங்கிருந்து வருகை தந்து ஸோ இங்கே வந்து ஒரு 18 வருஷமாக அந்த கல்லூரி வந்து பண்ணிகிட்ருக்கேன்.
Okay, super sir. Sir உங்களுடைய கல்லூரி படிப்பு?
ஸோ எங்களுடைய கல்லூரி வந்து என்னுடைய குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா வச்சுக்கோங்க, BCom, MCom, MBA, MPhil, PhD with LLB. So இந்த போன்ற பண்ணியிருக்கேன்.
ஓகேங்க சார். சட்ட படிப்பும் படிச்சிட்டீங்க, மருத்துவ படிப்பும் சேர்த்து படிச்சிட்டீங்க.
கண்டிப்பாக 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 சார்.
ஓகேங்க சார். இப்போ நீங்கள் இந்த பாராமெடிக்கல் காலேஜ் அப்படின்னு ஒன்று நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அது 18 இயர்ஸாக வந்து நடத்திட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக.
இந்த ஒரு ஸ்டார்ட் பண்ணுன்ற உங்களுக்கு ஒரு மோட்டிவ் எங்கேருந்து சார் வந்தது?
ஸோ நான் வந்து பார்த்தோன்னா வச்சுக்கோங்க, எம்பிஏவில் வந்து ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டு பண்ணியிருக்கேன். இந்த ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தோன்னா வச்சுக்கோங்க, எனக்கு இந்த ஹியூமன் பாடியை பற்றி நிறையா வரும். ஸோ அதை பற்றி பண்ண பிறகு இந்த எம்பிஏ முடித்த பிறகு எல்லோரும் வந்து ஆடிட்டிங்கு ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து எம்பிஏவில் வந்து ஹெச்ஆர் பண்ணதுனால எனக்கு வந்து ஒரு செவிலியர் கல்லூரியில் ஒர்க் பண்ணுன்றது நான் டியூட்டராக ஒர்க் பண்ணேன். அந்த மாதிரி பலதரப்பட்ட கல்லூரியில் வந்து சுமார் ஒரு 8 கல்லூரியில் வந்து பணியாற்றிய பிறகு ஸோ இந்த கல்லூரியை நானே துவங்கினா என்ன அப்படின்னு சொல்லி அந்த உடைய கல்லூரி வந்து துவங்கப்பட்டது.
ஓகே ஓகேங்க சார். சார் முதல் முதலாக கல்லூரி ஆரம்பித்த ஆண்டு?
ஆரம்பித்த ஆண்டு வந்து 2009 வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அதே மாதிரி மே மாதம் வந்து 13ஆம் தேதி வந்து இந்த கல்லூரி வந்து உருவாக்கப்பட்டது.
ஓகே சார், பர்டிகுலர் டேட்டோட ஞாபகம் வச்சுருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக sir.
First admissions?
Admission first admission வந்து ஸோ நான் அந்த பொண்ணு பேரை பார்த்தோன்னு வச்சுக்கோவே, நம்மளுடைய கோவிந்தம்மாள் அப்படின்ற ஒரு பெண்மணி. ஸோ அந்த பெண்மணி தான் முதல் முதலாக வந்து பண்ணப்பட்டது. செக்காரப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள அந்த அதகப்பாடிக்கு அருகில் செக்காரப்பட்டி என்ற கிராமத்தில் அந்த பெண்மணி தான் முதல் பெண்மணியாக வந்து அட்மிஷன் போட்டாங்க.
ஓகே சார். எத்தனை மாணவர்களோட துவங்கினீங்க சார்?
ஸோ முதல் ஆண்டா வந்து ஒரு 7 மாணவர்களை வந்து கொண்டு இந்த கல்லூரி உருவாக்கப்பட்டது. 2009 வந்து 7 ஆண்டுகள் வந்து 7 மாணவர்களை கொண்டு இந்த கல்லூரி உருவாக்கப்பட்டது.
ஓகேங்க சார். தற்பொழுது எத்தனை பேர் சார் இருக்காங்க?
தற்பொழுது பார்த்தோன்னா வச்சுக்கோங்க, 267 மாணவர்கள் வந்து இப்போ பயின்று வருகின்றாங்க இந்த ஆண்டு.
ஓகே, அருமைங்க சார். 7 ஸ்டூடெண்ட்ஸோட ஆரம்பிச்சது இன்றைக்கி 200க்கும் மேற்பட்ட மாணவர்களோட சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஓகே ஓகேங்க சார். சார் இப்போது நம்மளது வந்து பாராமெடிக்கல் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து மருத்துவம் சார்ந்த ஒரு படிப்பு இல்லைங்களா, அதை பற்றி சொல்லுங்கள்
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ அதே மாதிரி நம்மளுடைய பேராமெடிக்கல்ன்றது சார், இந்த Dharmapuri மாவட்டத்தில் ரொம்ப வந்து ஒரு பின்தங்கிய ஒரு மாவட்டம்னு சொல்லலாம். ஸோ அதிகமான வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இப்போ பின்தங்கிய மாவட்டத்தில் வந்து இந்த கல்லூரியை நான் தேர்வு செஞ்ச காரணம் என்னென்னா, இங்கே அதிகமான வந்து கிராமப்புறத்தில் வந்து படிப்பறிவு இல்லாமலும், ஸோ அதே மாதிரி வந்து விழிப்புணர்வுகள் இல்லாமலும் வந்து இருக்காங்க. ஸோ அதை மையமாக்கி நமது கல்லூரியில் வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு இந்த கல்லூரி ஆரம்பிக்கப்பட்ட காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த மருத்துவ சார்ந்த துணை, இப்போ மருத்துவர்கள் மட்டும் இல்லாமல் துணை சார்ந்த பிரிவு, எனக்கு மருத்துவர்களுக்கு துணையாக இருக்கும் படிப்புனா diploma in practical nursing. So diploma வந்து அதே மாதிரி இந்த லேப் டெக்னீஷியன், ஸோ ரத்த பரிசோதனை நிலை, அதே மாதிரி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க இந்த operation theatre technician, dialysis. So இது போன்ற பாடப்பிரிவுகள் வந்து ஒரு 10க்கும் மேற்பட்ட பாடப்பிரிவுகள் நமது கல்லூரியில் வந்து இப்போ செயல்பட்டு வருகிறது.
சார். இப்போ பாராமெடிக்கல் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாவே மேக்ஸிமம் அந்த லேடிஸு பெண் பிள்ளைகள் தான் வந்து படிப்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் கல்லூரியில் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார் ஒன்றும் இல்லை சார். இப்போ என்ன அப்படின்னா எல்லாமே இப்போ ஆண்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க டிப்ளமா படிக்கிறாங்க, ஸோ ஐடிஐ படிக்கிறாங்க, வெளியில் போய் ஒர்க் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு ஸோ பசங்கன்றதால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு லேடிஸ் அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒன்று டீச்சராக போகணும், இல்லை அப்படின்னு போது அதற்கு உறுதுணையாக தான் நாங்கள் மருத்துவத்துறையை தேர்வு செய்தோம். அந்த மருத்துவத்துறை என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு போதிய வந்து அவங்களுக்கு ஒரு இன்கம் கொடுக்குற ஒரு படிப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி ஷார்ட் பீரியட்ல இன்னைக்கு ஒரு டிகிரி படிக்கணும்னா ஒரு யூஜி படிக்கணும், பிஜி படிக்கணும், அதே மாதிரி எம்ஃபில், பிஹெச்டி இந்த மாதிரி போகணும், எக்ஸாம், டெட்டு, டிஆர்பி அந்த மாதிரிலாம் இருக்கு. ஆனால் இது வந்து ஒரு துணை மருத்துவம் சார்ந்த பாடப்பிரிவுகள் வந்து 2.5 வருஷம் தான். ஒரு 2.5 வருஷத்துக்குள்ள அவங்க படிச்சு முடிச்ச பிறகு அவங்க வேலைக்கு போறதுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ அதனால வந்து நிறைய பெண்களுடைய வாழ்வாதாரத்தை உருவாக்குவதற்காக இந்த கல்லூரி வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்காக வந்து உருவாக்கப்பட்ட ஒரு கல்லூரின்னு சொல்லலாம்.
ஓகேங்க சார். சார், நம்ம கல்லூரியில் நிறைய பாடப்பிரிவுகள் சொன்னீங்க.
ஆமா சார்.
சிறப்பாக இந்த ஒரு சப்ஜெக்ட்லாம் வந்து எங்கேயுமே இல்லை, எங்கள் கல்லூரியில் இருக்குது அப்படின்னா அது என்ன சொல்லுவீங்க?
சார் எங்க கல்லூரியில பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, புதிதாக வந்து துவங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, டயாலிசிஸ் டெக்னீஷியன்ற ஒரு துறை வந்து கண்டிப்பா ஒரு உருவாக்கப்படுது. எனக்கு கேட்டா இனி இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல அதிகமா சுகரால் பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்றாங்க, இப்ப டயாலிசிஸ் பண்ண போறாங்க. அவங்களுக்கு ஒரு முக்கியமான துறைன்னு சொல்லி தான் அந்த துறையை தேர்வு செய்தது. அதே மாதிரி ஆப்டோமெட்ரிக்னு சொல்லி நம்ம ஒரு கல்லூரியில உருவாக்கப்பட்டது. ஸோ ஆப்டோமெட்ரிக்ன்றது இப்ப என்ன பண்ணா எல்லாமே வந்து அந்த விட்டமின் சத்து குறைபாடால வந்து நிறைய வந்து கண் பார்வைக்கு வந்து இன்னைக்கு பாதிக்கப்படுகிறது. அதனால வந்து இனி ஒரு ஃபீல்டுல வந்து அது ஒரு ரொம்ப பெஸ்டா இருக்குன்னு சொல்லி அந்த ஃபீல்டு வந்து அந்த மாதிரி ஆப்டோமெட்ரிக் ஆரம்பிச்சிருக்கேன்.
கண்டிப்பாக.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி அனசிசியா டெக்னீஷியன், மயக்கவியல் நிபுணர், அந்த உடைய சப்ஜெக்டும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay, super sir. Sir, நிறைய 18 வருஷத்தில் நிறைய நீங்கள் அனுபவங்கள், நிறைய வெற்றி, நிறைய சாதனைகள் நிறைய பார்த்துருப்பீங்க. இதில் இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் வந்து என்னால் இப்போ வரையுமே மறக்க முடியாது அப்படின்னா நேயர்களுக்காக ஷேர் பண்ணிக்கலாம்.
சார் ஒன்றும் கிடையாது சார். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு 2 ஆண்டுக்கு முன்பு ஒரு மாணவி சார், ஸோ இண்டூர் பக்கத்தில் வந்து அருகில் உள்ள சோமநல்லின்ற ஒரு கிராமத்தில் வந்து ஒரு பெண்மணி வந்து இங்கே படிக்க வந்தாங்க. ஸோ அவங்க ரொம்ப ஏழ்மையான ஒரு பெண்மணி. ஸோ அவங்க வந்து என்னன்னா அப்பா அம்மாவுடைய யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் வந்து அந்த பெண்மணியை சேர்ந்தாங்க. சேர்ந்துட்ட பிறகு இரவு பகலும் பாராமல் அந்த மாணவி பார்த்தோன்னு வச்சுக்கவே இரவுலாம் வேலைக்கு போய், ஸோ இரவுலாம் வேலைக்கு போய் படித்த பெண்மணி தான். அந்த பெண்மணி படித்த பிறகு இன்னைக்கு அதே மாதிரி அந்த பொண்ணு ஒரு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த வந்து கொரோனாவில் வந்து, ஸோ உலகமே வந்து உலுக்கிய ஒரு கொரோனாவில் வந்து 242 நாட்களாக வந்து தொடர்ந்து ஒர்க் பண்ணிச்சு அந்த பொண்ணு. அந்த மாதிரி ஒர்க் பண்ணி இந்த கல்லூரிக்கும் பெருமை சேர்த்துச்சு. ஸோ அந்த பெண்ணுக்கு வந்து முன்னாள் வந்து மாவட்ட ஆட்சியர் மதிப்பிற்குரிய சாந்தி அம்மையார் அவர்கள் வந்து அவர்களுக்கு வந்து விருதுகளும் வழங்கப்பட்டது. ஸோ அந்த பெண்மணி இன்னைக்கு வந்து பார்த்தா நம்மளுடைய மதிப்பிற்குரிய வந்து தலை சிறந்த ஒரு மருத்துவமனைனா தருமபுரியில டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை, அந்த உடைய மருத்துவமனையில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பணியாளராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப ஒரு பெருமிதமா இருக்கு. இன்னைக்கு அந்த பெண்ணுடைய வருமானத்தை வச்சு இன்னைக்கு தன்னுடைய குடும்பத்துடைய அனைத்துடைய பொருளாதாரத்தையும் அந்த பொண்ணு வந்து இன்னைக்கு ஈடுகட்டுற அளவுக்கு அந்த பெண்மணி படிச்சிருக்காங்க. அது எனக்கு எவ்வளவோ 6763 மாணவர்கள் படிச்சிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு அந்த ஒரு சிறப்புன்னு சொல்லி சொல்லலாம். அது என்னுடைய வாழ்க்கையில வந்து இந்த கல்லூரியால வந்து அந்த குடும்ப வாழ்வாதாரமே இன்னைக்கு ஒரு நிறைவடைகின்றது எங்களுக்கு மகிழ்ச்சியா இருந்துச்சு.
கண்டிப்பா சார். இப்போ இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற மாணவர்களாகட்டும் இளைஞர்களாகட்டும் இவங்களெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார், இன்றைய காலகட்டம் அப்படின்னும் போது மாணவருடைய படிப்பு தரம் ரொம்ப குறைஞ்சு போச்சு சார். இன்னைக்கு எல்லாமே என்ன பண்ணாங்க, செல்போன் அடிமை ஆயிட்டாங்க. ஸோ செல்போன் தான் இன்னைக்கு ஒரு மனிதனை வந்து கெடுக்குதுன்னா செல்போன். இன்னொன்று அதற்கு உறுதுணையாக இருக்கும் பெற்றோர்கள். கண்டிப்பா இது இருவரும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாமே நம்ம கல்லூரியில வந்து சேரும் போது எல்லாமே பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, தொடர்ந்து வந்து அந்த செல்போனால அடிமையா ஆகி தான் இங்கே வராங்க. பெற்றோர்களும் வந்து அட்மிஷன் போடும் போது என்ன சொல்றாங்க, என் மகன் வந்து இப்படிதான் இருக்கிறான், இது மாத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு வந்து ஒரு மாற்றாக தான் நாங்க என்ன பண்ற போறோம், அந்த செல்போன்லாம் அவாய்ட் பண்றதுக்காக நாங்க என்ன பண்றோம், நம்மளோட கல்லூரியில வந்து இந்த கலைத்துறை, ஸோ அதே மாதிரி இந்த கேம்ஸ், ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்து அவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவனை அதுல இருந்து நாங்க விடுபடுறதுக்கு ஒரு வாய்ப்பாக நாங்க வந்து பண்ணி வந்துட்டு இருக்கோம்.
Okay, super sir. அந்த மாணவர்கள் இப்போ அப்படி செல்போன்ல மீடியால அந்த மாதிரி ஒரு மூழ்கி இருக்கிறவங்களுக்கு இப்போ நம்ம இப்போ நீங்க ஆகட்டும் இல்லை நான் படிக்கும்போது ஆகட்டும் டீச்சர்ஸ்லாம் பார்த்தா ஒரு பயம் இருக்கும், படிக்கணும்னு ஒரு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இன்றைய காலகட்ட மாணவர்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் ரொம்பவே குறைஞ்சு போச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அப்படி இருக்கிறவங்களை நீங்க வந்து எப்படிங்க சார் ஹேண்டில் பண்றீங்க?
ஸோ மாணவர்களை வந்து என்னன்னா சார், இன்னைக்கு வந்து டே படிடா அப்படின்னா போயோ அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ஆனா அப்படிலாம் இல்லாம அவனை பக்குவப்படுத்தி, ஸோ அதே மாதிரி மாணவர்கள் வந்து இந்த கலைத்துறையில எங்க கல்லூரி பார்த்தா மாவட்டத்தில் முதலிடம், அதுல அவனை பெஸ்ட் பண்றான்.
கண்டிப்பா. ஓ
அப்ப பெஸ்டா பண்ணும்போது ஓ நாம தான் ஃபர்ஸ்ட், நாம தான் எல்லாமே அப்படின்னும் போது அவன் அதை அவாய்ட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அவனுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை தெளிச்சா மட்டும்தான் அவன் அதுல இருந்து விடுபட முடியும். அது நாங்க வேற விஷயத்துல போது இந்த எஜுகேஷனும் பட் இந்த கலைத்துறை இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிக்கு நம்ம கல்லூரி முக்கியத்துவம் கொடுக்குது. அதனால அவனை நான் உருவாக்க ஒரு வாய்ப்பு இருக்கு.
Okay சார். இப்போ மருத்துவ படிப்புனாவே எல்லாரும் சொல்றது தியரிட்டிக்கலை விட ப்ராக்டிக்கல் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த ப்ராக்டிக்கல்லாம் எப்படிங்க சார் நடக்கும்?
கண்டிப்பா சார். ப்ராக்டிகல்ன்ற போது இங்க வர மாணவர்கள் எல்லாமே பார்த்தோன்னு வச்சுக்கவே குறைவான படித்த மாணவர்கள் தான் வருவாங்க. அதே மார்க் வந்து குறைவா எடுத்த மாணவர்களும் படிப்பே ஏறாத மாணவர்களும் சில மாணவர்களாக வந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு என்ன நாங்க சொல்றோம் அப்படின்னு பார்த்தா, படிப்பறிவை விட பகுத்தறிவுன்ற மாதிரி இவங்களுக்கு வந்து தீரியா நாங்க பண்றதை விட பிராக்டிக்கலா நாங்க செய்யறோம். பிராக்டிக்கல் போது மருத்துவமனையில் போயிட்டு சென்று அவர்களுக்கு வந்து படிக்கும் காலத்திலே வந்து அந்த நோயாளிகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு அவங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கும் போது, அவன் அந்த தொடர்ந்து பயிற்சி கொடுக்கும் போது அவன் மருத்துவமனைக்கு செல்லும் போது அதை எளிதாக ஹேண்டில் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். படிப்பறிவை விட அவன் வந்து பிராக்டிக்கலாவும் தெரிய மாணவர்கள் வந்து ஆர்வத்துடன் இருக்கான். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணும்போது அவனுக்கு பெஸ்ட்டாக அவனுக்கு படுது. அவன் மருத்துவமனைக்கு செல்லும் போது அவன் ஈஸியாக ஹேண்டில் பண்ணதுக்கு எல்லா விதத்திலையும் பயனுள்ளதா இருக்கு.
Okay, super sir. இப்போ நீங்கள் கல்லூரி ஆரம்பிச்சது, அது கூட ஒரு 4-5 இடத்துல வேலை செஞ்சீங்க, அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லலாம். நீங்கள் ஸ்ரீகிருஷ்ணா தொண்டு நிறுவனம்னு சொல்லிட்டு ஒரு தொண்டு நிறுவனத்துல நீங்கள் இயக்குநராக பணியாற்றி வரீங்க. இந்த மாதிரி ஒரு சிந்தனை உங்களுக்கு எப்படிங்க சார் போகிறோம்?
சார் நான் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயதிலிருந்தே சமூக சேவை பணியாற்றணும் எனக்கு ஆர்வம் சார். ஸோ அதில் பார்த்தோன்னு வச்சுக்கவே ஃபர்ஸ்ட் முதல் முதல்ல கிராமத்தில் வந்து இந்த அறிவொளி இயக்கம் அப்படின்ற ஒரு இதெல்லாம் வந்துச்சுங்க சார். அறிவொளி இயக்கம், தொடர்கல்வி, வளர்கல்வி, ஸோ அந்த மாதிரி கற்கும் பாரதம், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நாங்கள் பணியாற்றணும் சார். அந்த பணியாற்றும் போது மக்களிடையே அந்த தொடர்பு கொள்ள வேண்டும் என்றதை அந்த நோக்கத்துல இருந்துச்சு. அதை மையமாக்கி தான் என்னுடைய கல்லூரி ஆரம்பிச்ச பிறகு 2013 வந்து ஸ்ரீ கிருஷ்ணா தொண்டு நிறுவனம்ன்றது ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு சார் கவர்மெண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணி இன்னைக்கு நான் வந்து பலதரப்பட்ட சேவை பண்ணிட்டு இருக்கேன் சார். அதில் பார்த்துன்னு வச்சுக்கவே நம்முடைய ஏழ்மையில் வளரும் அவங்களுக்கு வந்து உணவு கொடுத்தல், ஸோ அதே மாதிரி கொரோனா டைம்ல வந்து அத்தனையும் வந்து எங்க கல்லூரி பணியாற்றுச்சு. இந்த தொண்டு நிறுவனத்தின் மூலமா நிறைய பேர் பயனடைந்தாங்க. ஸோ அது பண்ணுவோம் சார். அதே மாதிரி அப்பா அம்மா இருவரும் இல்லை அப்படின்னா இந்த கல்லூரிக்கு கண்டிப்பா நாங்கள் ஃப்ரீயா நாங்கள் வந்து அட்மிஷன் போட்டிருக்கோம். அட்மிஷன்ல படிக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அவர்களுக்கு இந்த கல்லூரியில் ஒரு பெருமை என்னன்னா நமது கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு, ஸோ அதே மாதிரி ஏழ்மையில் வாழும் மாணவர்களுக்கு இது வரைக்கும் அந்த தொண்டு நிறுவனத்தின் மூலமா ஒரு தொகுப்பு வீடுகள் 4 வீடுகள் வந்து நமது கல்லூரி சார்பாக நாங்கள் பண்ணப்பட்டது.
சூப்பர்.
ஸோ அது எனக்கு ஒரு நிகழ்வா எனக்கு நான் கருதுறோம்.
Okay, super sir. அதான் நம்ம எல்லாம் ஃபீஸ் கம்மி பண்ணாலும் இல்லை காலேஜ் சீட் கொடுத்தாலும் கூட அவங்க லைஃப்ல பின்னாடி அவங்க நிரந்தரமா ஒரு வீடு கட்டி தரதுலாம் ரொம்பவே ஒரு பெரிய விஷயம் சார். ரொம்பவே செஞ்சுட்டு வரீங்க சார்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
இப்போ நீங்க நிறைய பாராட்டுகள், நிறைய விருதுகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஸோ அதே மாதிரி நம்ம பாராட்டுகள் அப்படின்னும் போது சார், தொடர்ந்து வந்து நமது கல்லூரி வந்து மருத்துவ சேவையில் வந்து ஒரு 11 முறை விருது வாங்கியேன் சார். 10 முறை விருது வாங்கினேன். ஸோ கடைசியாக இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டில் வந்து 11வது முறை வந்து விருது பெற்ற ஒரே கல்லூரினா அதை நமதுன்னு சொல்லலாம் சார். ஏன்னு கேட்டால் எந்த ஒரு துறை இருந்தாலும் மருத்துவ துறையில் போது நமது கல்லூரிக்கு தான் அந்த வாய்ப்பு வழங்குறாங்க சார். அதனால வந்து அதுல வந்து நாங்க சிறப்பா பண்ணணும்னு நினைப்போம், அதுல பெஸ்டா பண்ணாங்க சார். அது மட்டும் இல்லாமல் சென்ற ஆண்டு பார்த்தா தருமபுரி மாவட்டத்தில் தொழுநோய் அப்படின்ற ஒரு டிசீஸ் இருக்கு சார். அந்த தொழுநோயில் வந்து 2 மாணவர்கள் 2 புதிய நோயாளிகளை வந்து கண்டுபிடிக்கப்பட்டார்கள். அதனால் வந்து நம்மளுடைய மதிப்பிற்குரிய வந்து முன்னாள் வந்து மாவட்ட ஆட்சியர் மதிப்பிற்குரிய திவ்ய தர்சினி அம்மையார் அவர்களுடைய பொற்கரங்களால் அந்த 2 மாணவிகளுக்கும் மற்றும் வந்து நமது கல்லூரிக்கும் சிறந்த அது விருதுகள் வழங்கப்பட்டது.
சார், இப்போ உங்கள் கல்லூரியில் மாணவர்கள் படித்து முடிச்சோடனே அவங்களுக்கு வழங்கப்படுற வேலைவாய்ப்பு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஸோ அதே மாதிரி நம்ம படித்து முடித்த பிறகு சார், நமது தருமபுரி மாவட்டத்தில் வந்து நிறைய மாணவர்கள் வந்து நிறைய மருத்துவமனையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார். அது மட்டும் அல்லாமல் வந்து ஸோ அதே மாதிரி நம்மளோட பெங்களூர் வந்து நாராயணா இருதலையா, ஸோ அந்த மருத்துவமனை மற்றும் வந்து நம்மளுடைய ஒசூர் காவேரி, சேலம் மணிப்பால், ஸோ இந்த மாதிரி தலை சிறந்த மருத்துவமனையில் வந்து நமது மாணவர்கள் வந்து ஸோ எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ
100% பிளேஸ்மெண்ட் நாங்கள் கொடுத்துட்றோம் சார்.
ஓ
என்ன கேட்டால் நோய்கள் பெருக பெருக வந்து ஸோ அதே மாதிரி நீங்கள் மருத்துவமனைகளும் பெருகுது. ஸோ அதே மாதிரி பார்த்தா இவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வந்து உடனடி கிடைக்கிறதுக்கு இந்த ஒரு வாய்ப்பாக இருக்குது சார்.
ஓகேங்க சார். இப்போ வேலைவாய்ப்புன்றது ஓகேங்க சார். சில பேர் வந்து ஒரு மோட்டிவாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம படித்தாலும் வேலை செய்கிறது, ஒருத்தர்கிட்ட வேலை செய்கிறத விட நம்ம ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு. அது இந்த மாதிரி மெடிக்கல் துறையிலையும் அந்த மாதிரி ஏதாச்சும் வாய்ப்பு இருக்காங்க சார்?
கண்டிப்பாக சார், 100% சார். இப்போ நம்மளுடைய டிப்ளமோ இன் மெடிக்கல் லெபார்டரி டெக்னாலஜின்ற ஒரு ஸோ டிஎம்எல்டி லேப் டெக்னீஷியன் பண்ணுறாங்க சார். லேப் டெக்னீஷியன் பண்ணும்போது அவர் மாணவர்கள் வந்து இன்னைக்கு நம்ம கல்லூரியில் படித்த மாணவர்கள் வந்து ஒரு 3 மாவட்டத்தில், ஸோ இன்னைக்கு தருமபுரி, ஸோ அதே மாதிரி கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டத்தில் வந்து எங்கள் மாணவர்கள் வந்து ஒரு 40க்கும் மேற்பட்ட ஆய்வகங்கள், ஸோ அதே மாதிரி லேப் டெக்னீஷியன் அவங்களே வந்து ஒரு லேப் வச்சிருக்காங்க சார்.
ஓ
ஒரு 40க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து அவங்களே வந்து சுயமாக தொழில் தொடங்கி அவங்கள வந்து இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓ
அவங்க இன்னைக்கு வந்து ஒரு பணியாளர்களை அமைக்க வைக்கிற அளவுக்கு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டர்ஸ் அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றாங்க. அந்த மாதிரி பணியை நாங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க சார்.
சார், இப்போ இதை தவிர நீங்கள் நிறைய இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி எல்லாம் பண்ணுறதா வந்து சொல்லியிருந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்
சார் ஒன்றும் இல்லை சார், தருமபுரி மாவட்டத்தில் எந்த ஒரு நிகழ்வு அரசு நடத்தும் நிகழ்வு அத்தனையும் நமது ஸ்ரீ கிருஷ்ணா பேராமெடிக்கல் கல்லூரி கண்டிப்பா அது வந்து பங்கு பெறும். என்ன கேட்டா எந்த ஒரு இப்ப HIV ஆனாலும் சரி, இல்லை வந்து உலக மக்கள் தொகை, ஸோ அதே மாதிரி லெப்பர்சி, டிபி காசு நோய் மற்றும் இளவயது திருமணம், ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவர்களை புறக்கணித்தல், ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே நமது கல்லூரிக்கு தான் கொடுப்பாங்க சார். அது மட்டும் இல்லாம சென்ற ஆண்டில் வந்து இந்த ஹெல்மெட் போடாதவங்க, அதே மாதிரி இந்த போதை ஒழிப்பு, ஸோ அதே மாதிரி இந்த ஆக்சிடென்ட், அதெல்லாம் வந்து நாங்க இந்த சாலை விதிகளை பாதுகாப்போன்ற ஒரு விழிப்புணர்வும் நடத்தி அனைத்து பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் சார்.
சார். இதை தவிர்த்து நிறைய இந்த இந்த தூய்மைப்படுத்துகிற பணி, அப்புறம் இதெல்லாம் அதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள்
சார் தூய்மைப்படுத்தப்படிய தருமபுரி மாவட்டத்துல எங்கெல்லாமே வந்து பள்ளிகள் மற்றும் வந்து ஏரிகள், குளங்கள், ஸோ இந்த மாதிரி வந்து தார்ச்சாலைகள், இந்த மாதிரி எங்கெல்லாம் முள் அகற்ற அது மாதிரி முட்கள்லாம் இருக்கா அந்த மாதிரி இடத்துல வந்து முள் அகற்றுதல், ஸோ அதே மாதிரி தூர்வாருதல், ஸோ மரக்கன்று நடுதல், இந்த மாதிரி பணியை நாங்கள் மேற்கொண்டோம் சார். சென்ற ஆண்டு பார்த்தா நம்முடைய வந்து நேரு கேந்திராவுடைய சார்பில் வந்து நம்ம லக்கிமட்டியில் வந்து அமைந்துள்ள உடைய ஏரிகள் வந்து நமது கல்லூரி சார்பாக தூய்மைப்படுத்தப்பட்டது. தூய்மைப்படுத்தப்பட்ட பிறகு ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்முடைய மாவட்ட ஆட்சியர் சாந்தி அம்மையார் அவர்களுடைய ஆணைக்கிடங்க அவர்களுடைய தலைமையில் வந்து ஒரு 500 வந்து பனை விதைகள், அதே மாதிரி இந்த பண விதைகள் வந்து நட்டப்பட்டது. அதை வந்து நட்டு இன்று வரை வந்து நமது கல்லூரி மாணவ மாணவிகள் அதை பராமரிப்பில் வந்து பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் சார்.
ஒரு அருமை அருமைங்க சார். ஏன்னா எல்லாருமே மரம் நட்டுட்டே அதுக்கு தண்ணி கூட யாரும் ஊற்ற மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
பனை விதைன்றதெல்லாம் நம்மளுடைய ஒரு எப்படி சொல்றது, நிறைய நீரை உறிஞ்சக்கூடிய செய்யக்கூடிய மரம். அதை நட்டு பராமரிக்கிறதுலாம் ரொம்ப ஒரு பெரிய விஷயம் சார்.
கண்டிப்பா சார்.
நிறைய சாதனைகள், நிறைய விருதுகள், நிறைய பாராட்டுகள், ரொம்பவே அருமையா இருந்தது. நிறைவாக நேயர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம்.
ஓகே சார், நேயர்களுக்கு என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தா, நமது தருமபுரியில் வந்து ஸ்ரீ கிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரியில் வந்து ஒரு 18 ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. ஸோ ஒவ்வொரு தடவை நான் சொல்ற வார்த்தை என்னன்னா, இது தருமபுரி மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கல்லூரின்னு சொல்லலாம். ஸோ மாணவர்களுக்கு மட்டும் இல்லாம மக்களுக்காக உருவாக்கப்பட்ட கல்லூரி. ஸோ அதே மாதிரி இந்த கல்லூரியில் வந்து 2 தாய் தந்தை இல்லாதவர்களுக்கு ஸோ இலவசமாகவும், ஸோ அதே மாதிரி விதவை பெண்களுக்கு இலவசமாகவும், ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த அதே மாதிரி சிங்கிள் பேரண்ட் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பாதி கட்டணம் மட்டுமே வந்து நாங்கள் பண்றோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்களது கல்லூரியில் வந்து புதியதாக வந்து ஸோ அதே மாதிரி ஸ்போக்கன் இங்கிலீஷ், யோகா மற்றும் கம்ப்யூட்டர் கிளாஸு, அதே மாதிரி கலைத்துறை சார்பாக ஸோ அவர்களுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி பயிற்சிகள் வழங்கப்பட்டு இருக்கிறோம். இதில் அதே மாதிரி நேயர்களுக்கு அனைவருக்கும் நான் கூறுவது என்னவென்றால், ஸோ அதே மாதிரி ஏழ்மையில் வளரும் மாணவ மாணவிகளுக்கு எங்களது கல்லூரியில் வந்து நாடி வரும் அனைவர்களுக்கும் ஸோ அதே மாதிரி ஒரு செவிலியருடைய படிப்பை வந்து ஒரு அற்புதமாக அவர்களுக்கு வழங்கி அவர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்று தருமாறு தரும். இந்த தருணத்துல உங்களுக்கு அன்புடன் நான் வந்து ஸோ தெரிவித்துக் கொள்கிறோம்.
சூப்பர் சார். ரொம்பவே சார் அவர்கள் வந்து கல்லூரியை பற்றியும் அல்லாமல் அவருடைய பின்னாடி செய்யக்கூடிய வேலைகளும் மாணவர்களுக்கு தரக்கூடிய மற்ற அனைத்து விதமான கலைகளை பற்றியுமே சார் ரொம்பவே சொன்னார். இதில் முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கல்லூரி ரன் பண்ணுறதுக்கு ஒரு ஃபீஸ் மோட்டிவேட்லேயோ இல்லை ஒரு ஸ்டடீஸ் மட்டுமே இல்லாமல் மாணவர்கள் திறமையை வளர்ப்பது மட்டும் இல்லாமல் சமுதாயத்தை சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கிறத வந்து சார் அவர்கள் வந்து தன் ஸ்டூடெண்ட் மூலயமா ரொம்பவே வந்து பண்ணிட்டு வராரு. சார் அவர்களை வந்து இந்த தகடூர் சாதனையாளர் நிகழ்ச்சியில சந்தித்தது என் சார்பாகவும் நமது எம்என் தொலைக்காட்சி சார்பாகவும் சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி சார்.
மேலும் ஒரு சிறப்பான தகவலோடு நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஹரி. நன்றி, வணக்கம்.